வாழ்க்கையில நம்ம என்ன வேணும்னாலும் பிளான் பண்ணலாம், ஆனா அதை விட பயங்கரமா ஏதாவது நடக்கும் அப்படின்னு போன வாரம் பார்த்த படத்தோட டைலாக் இந்த வாரமும் உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா நீங்க கடவுள் இருக்கான் குமார் படத்துல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். G.V Prakash குமாருக்கும் நிக்கி கல்யாணிக்கும் நிச்சயதார்த்தம். ரெண்டு நாள்ல கல்யாணம். அதுக்கு நடுவுல பேச்சுலர் பார்ட்டிக்காக பாண்டிச்சேரி போறாங்க ஜிவியும் ஆர்ஜே பாலாஜியும். பார்ட்டியை முடிச்சுட்டு திரும்புற வழியில எல்லையை தாண்டுற பியர் பாட்டில்னால இன்ஸ்பெக்டர் பிரகாஷ் ராஜ் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அடுத்த நாள் கல்யாணம் அப்படின்னு தெரிஞ்சதும் ஜிவிய பணம் கேட்டு மிரட்டுறாரு பிரகாஷ் ராஜ். அவர்கிட்ட இருந்து குமாரும் அவருடைய ஃப்ரெண்டும் எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட கதையே. இதுக்கு நடுவுல பழைய காதலி Anandhi யோட பிளாஷ்பேக் அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ். இந்த படத்தை நீங்க பாக்குறதுக்கு வரலாறு சிறப்பு மிக்க காரணங்கள் நிறையவே இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜிவி நடிச்சு வெளிவந்த படத்திலேயே you certificate வாங்கின படம்னா அது இதுதான். ரெண்டாவது ரீசன் நோ ட்ரிங்க்ஸ். மூணாவது ரீசன் சந்தானமே இல்லாம வந்திருக்கிறாரு டைரக்டர் ராஜேஷ். இதெல்லாம் தான் படத்தோட முக்கிய வரலாறு சிறப்பு மிக்க காரணங்கள் அப்படின்னு சொல்லலாம். பாண்டிச்சேரியில இருந்து சென்னை வரதுக்குள்ள நடக்கிற சம்பவங்களோட தொகுப்பை தன்னுடைய காமெடி டச்சோட திரைக்கதை ஆக்கியிருக்கிறாரு டைரக்டர் ராஜேஷ். இந்த டச்ல சில சமயங்கள் சூப்பர்பா அப்படின்னு சொல்ல வைக்குது, சில சமயத்துல யபா அப்படின்னு சொல்ல வைக்குது. சொல்வதெல்லாம் உண்மையை கலாய்ச்சி பேசுவதெல்லாம் உண்மை. பிஎஸ்என்எல் விளம்பரம், ஜியோ சிம், விமான நிலையத்துல அடிக்கடி கண்ணாடி நொறுங்கி விழுறது, இந்த மாதிரி பல சம்பவங்களை ஸ்கிரிப்ட்ல கரெக்டா பயன்படுத்திருக்கிறாரு டைரக்டர் ராஜேஷ். சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொன்னா ஸ்டேட்டே கேட்காது. மதுரையிலிருந்து பசங்களை இறக்கலான்னு பார்த்தா ரஜினி முருகன் பார்ட் டூ பிரச்சனையில பிஸியா இருக்காங்க. போலீஸ் கிட்ட போகலாம்னா வாயில ஒயர வச்சு சொறி விடுவாங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட் பிரச்சனைகளை காமெடி அப்படின்ற ஒரு பேக்கேஜ்ல சொன்ன ராஜேஷ்க்கு ஒரு செம்ம பாராட்டு கொடுக்கலாம். மேட்னி ஷோ பாக்குறவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு மேட்ரையும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்கிறாங்க பாத்தீங்களா? அங்கதான் டைரக்டரோட டச்சே இருக்கு. பல இடங்கள்ல நம்ம சிரிச்சாலும் படம் பாக்குறோமா இல்ல டிவியில வர ஸ்பூஃப் நிகழ்ச்சியை பாக்குறோமா அப்படின்ற டவுட் நமக்கே வந்துடும். எஸ் எம் எஸ் பாஸ் என்கிற பாஸ்கரன், ஓகே ஓகே, இந்த மாதிரி பல படங்களை பார்த்து இன்னும் எவ்வளவு மீம்ஸ் வந்துட்டு இருக்குது டைரக்டர் ராஜேஷ். ஆனா இன்னும் கூட கெஸ்ட் ரோலுக்கு ஏன் ஜீவாவையே சூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தான் தெரியல ப்ரோ. வெர்ஜின் பையன்ற இமேஜ் ஓகே தான், அதுக்காக அதையே எல்லா படத்துலயுமா? G.V Prakash வழக்கமா எவ்வளவு நடிப்பாரோ அதே அளவு தான் நடிச்சிருக்கிறாரு. அதை தாண்டி ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்கல. இவருடைய நடிப்பை ஆர்ஜே பாலாஜியோட காமெடி கவுண்டர்கள் அப்படியே நியூட்ரல் பண்ணிட்டு இருக்குது. படத்தோட தொடக்கத்துல இருந்து முடிக்கிற வரைக்கும் ஆர்ஜே பாலாஜியோட கிராஸ் டாக் செம்ம ஷார்ப். நிக்கி கல்ராணி, Anandhi ன்னு ரெண்டு ஹீரோயின் இருந்தாலும் படத்துல இவங்களுடைய ஸ்கோப் ரொம்ப கம்மி அப்படின்றதுனால வந்துட்டு போறாங்க, அவ்வளவுதான். அதுலயும் Anandhi மட்டும் ஸ்கோர் அடிக்கிறாங்க. ஹீரோயினை தாண்டி நம்மளை அட்ராக்ட் பண்ண ஒரு விஷயம், அது மட்டும் இல்லாம இந்த படத்திலேயே பயங்கரமா நடிச்சிருக்கிறது பிரகாஷ் ராஜ் மட்டும்தான். வில்லத்தனமா ஜீவிய மிரட்டுறதும் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஐயையோ அப்படின்னு கதறதும் செம்ம சீனா இருக்கிறாரு பிரகாஷ் ராஜ்.
ஈஸியா ரோட்ல வேகமா படம் போயிட்டு இருக்கும் போது செக் போஸ்ட்ல சிக்கின வண்டி மாதிரி அங்கங்க டக்கு டக்குன்னு நின்றுது. காரணம் பாட்டுங்க தான். டயர்டாகி நம்மளையும் டயர்டாகி தூங்க வச்சிடுது. அது மட்டும் இல்லாம பேய் டான்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓவர் ப்ரோ. நடிப்பு மட்டும் இல்லாம படத்துக்கு மியூசிக்கும் ஜிவி தான். படத்துல ஆக்டிங்ல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால மியூசிக்ல லைட்டா கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். படத்தோட சினிமோட்டோகிராஃபரான சக்தி சரவணனுக்கும் படத்தோட எடிட்டரான விவேக்குக்கும் கண்டிப்பா அப்ளாஸ் பண்ணியே ஆகணும். காமெடிக்காக R J Balaji, Robo Shankar, Singam Puli, Urvashi, M S பாஸ்கர்னு அவங்கவங்களுடைய நடிப்பை அவங்க அவங்களோட பாட்டை பக்காவா பண்ணியிருக்கிறாங்க. படத்துல வர குத்து பாடலை விட பிரகாஷ் ராஜோட அந்த பிரெஞ்சு பொண்ணு போடுற குத்தாட்டம் இருக்குது பாத்தீங்களா, அதுதான் சமய. படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாலிக்காக இந்த படத்தை பார்க்க போனீங்கன்னா சில இடத்துல உங்களை சந்தோஷப்படுத்தும், பல இடத்துல வெறுமனை படுத்தும். அதுதானே ராஜேஷ் ஸ்டைலு.